இப்ப திருகோணமலையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவுல மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த டித்வா புயல் முல்லைத்தீவு நிலப்பரப்பு வழியாக ஊடறுக்க போகுது. இதால இப்ப மட்டும் 56 மரணங்கள் பதிவாகி இருக்குது, 21 பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட யாழ்ப்பாணம் கொழும்பு பேருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டதோட நாடளாவிய ரீதியில முற்று முழுதாக தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்குது. அது மட்டுமில்லாம அதிக மழை வெள்ளம் காரணமாக இந்த மீட்பு பணிகள் எல்லாமே உலங்கு வானூர்திகளை பயன்படுத்தி தான் நடைபெறுது. இப்படி மிக பலமான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த டித்வா புயல் அடுத்த 24 மணித்தியாலத்துல எந்தெந்த பிரதேசங்கள்ல எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது, மிக முக்கியமாக இப்ப கனத்த மழை வீழ்ச்சி கிடைக்கப்படுகிற முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, மன்னார் போன்ற பிரதேசங்கள்ல எப்ப இந்த மழை வீழ்ச்சி குடைவரையும் இப்ப புதிதாக என்னென்ன அறிவுறுத்தல்கள் வெளியாக இருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். தயவு செய்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன விடயம் என்று சொன்னா, இப்ப இறுதியாக கிடைத்திருக்கக்கூடிய இந்த அனர்த்த முகாமைத்துவ தகவல்களின் பிரகாரம் இந்த டிட்வா புயல் திருகோணமலையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்குது. இப்படி இன்றைக்கு அது படிப்படியாக ஒரு மணித்தியாலத்துக்கு 12 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் நகர்ந்து முழுமையாக நிலப்பகுதி ஊடாக முல்லைத்தீவை வந்தடைய போகுது. இதால யாழ்ப்பாணம், திருகோணமலை, வவுனியா, முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களுக்கு இன்றையிலிருந்து வருகிற 30ஆம் திகதி வரை மிக கனமான மழை கிடைக்கப்பெற போகுது. இதால இப்பவே வவுனியா நொச்சிமோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய குளம் ஊடறுத்து பாய்றதால யாழ்ப்பாணம் கொழும்பு பேருந்து சேவைகள் முற்று முழுதாக நிறுத்தப்பட்டிருக்குது. அதே போல நாடளாவிய ரீதியில பல இடங்கள்ல இந்த தண்டவாளங்களுக்கு மேலால தண்ணி போறதாலையும் நாடளாவிய ரீதியில முற்று முழுதாக இந்த தொடருந்து சேவைகளும் ரத்து செய்யப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப நாடளாவிய ரீதியில பல இடங்கள்ல மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறதால இந்தியாவினுடைய விமானம் தாங்கி கப்பலிடம் உதவி கோரப்பட்டிருக்குது. இந்த கப்பல் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருக்கிறதாகவும் இதால உடனடி உதவிகள் கிடைக்கப்பெறும் என்று சொல்லி இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அதே போல இப்ப நாடளாவிய ரீதியில பல இடங்கள்ல இந்த போக்குவரத்துகள், இந்த வீதிகள் மூடப்பட்டிருக்கிறதால கொழும்பு தவிர்ந்த சகல பிரதேசங்களுக்குமான இந்த எரிபொருள் விநியோகமும் ரத்து செய்யப்பட்டிருக்குது. அதே நேரம் நேற்றைய தினம் இந்த கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து தங்களுடைய சேவைகள்ல எந்த விதமான தடங்களும் இல்லை என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இன்றைக்கு அதுல பல விதமான தடங்கல்கள் ஏற்பட்டிருக்குது. சொல்ல போனா இப்ப மட்டும் மொத்தமாக 6 விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. இதால யாராவது நீங்கள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள போறீங்கன்னா உடனடியாக 1979 என்ற அவசர இலக்கத்துக்கோ அல்லது 011 777 1979 என்ற உதவி தொலைபேசி இலக்கத்துக்கோ தொடர்பு கொண்டு உங்களுடைய விமானம் புறப்படும் அதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இருக்கிறதான்றதை தெரிஞ்சு கொண்டு உங்களை விமான நிலையத்துக்கு வருமாறும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்குது.
அதே போல இங்க கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தல் என்னன்னு சொன்னா, இந்த டிட்வா புயல் ஆரம்பத்தில், அதாவது நேற்றைக்கு முன்தினம் என்று சொல்லி இந்த சந்தர்ப்பங்கத்தில் ஒரு மணித்தியாலத்துக்கு 48 கிலோமீட்டர் என்ற வேகத்துல சுழற்சி அடைந்தது. அதாவது அந்த மையத்தினுடைய வேகம் ஒரு மணித்தியாலத்துக்கு 48 கிலோமீட்டராக இருந்தது. ஆனா இப்ப அது படிப்படியாக குறைவடைந்து 32 கிலோமீட்டர் என்ற வேகத்துல சுழற்சி அடைகிறதால இது இன்னும் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது. ஏன்னு சொன்னா இந்த புயலினுடைய வேகம் குறைவடைஞ்சிருக்கிறதால அது ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு சென்றடைவதற்கான நேரம் நீடிக்கப்பட போகுது. இதால அந்த புயல் எங்க மையம் கொண்டிருக்கோ அந்தந்த பிரதேசங்களுக்கு மிக அதிகமான மழை வீழ்ச்சிகள் கிடைக்கப்பட போகுது. இதன் காரணமாக இப்ப பொலனறுவை, அனுராதபுரம், யாழ்ப்பாணம், திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், சிலாபம், குருநாகல் என்று சொல்லி இந்த சகல பிரதேசங்களுக்குமே அடுத்த 24 மணித்தியாலத்துக்கு தொடர்ச்சியான கனமழைகள் கிடைக்கப்பெற போகுது. இதுல மிக அதிகமான மழை வீழ்ச்சி முல்லைத்தீவு, வவுனியா பகுதிகளில் பதிவாக போகுது. ஆனா இப்ப இன்றைக்கு மிக அதிகமான மழை வீழ்ச்சிகள் கிடைக்கப்பெறுகிற இந்த மட்டக்களப்பு, காலி, அம்பாறை போன்ற பிரதேசங்களுக்கு நாளைக்கு அதிகாலையில இருந்து இந்த மழை வீழ்ச்சிகள் குறைவடையும் என்றும், அதே நேரத்தில் மட்டக்களப்பு பகுதிகளில் நாளைக்கும் ஒரு சில இடங்கள்ல கனத்த மழை கிடைக்கப்பெற்றாலும் கூட மாத்தளை, மொனராகலை போன்ற பகுதிகளில் படிப்படியாக இந்த மழை குறைவடையும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் அடுத்து வருகிற 3 நாட்கள், அதாவது 30ஆம் தேதி மட்டும் இந்த திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பிரதேசங்களிலுமே மிக கனமான மழைகள் பதிவாக போகுது. இது தொடர்ச்சியான மழை வீழ்ச்சியாக இருக்க போகிறதால இதனுடைய பாதிப்புகளும் மிக அதிகம் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. ஏற்கனவே நேற்று இரவு நேரத்துல இந்த அறிவுறுத்தல்களையும் மீறி யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்திருக்கக்கூடிய ஒரு பேருந்து ராஜாங்கன பகுதியில வெள்ளத்துல சிக்கி இருக்குது. இதை இலங்கையினுடைய விமானப்படை ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி மீட்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்குது. அதே போல இன்றைக்கு அனுராதபுரம் பகுதியில ஒரு பேருந்து 70 பேருக்கு மேற்பட்ட பயணிகளோட வெள்ளத்துல சிக்கி இருக்குது. இது மிக அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய இடத்துக்கு அடித்துச் செல்லப்பட்டிருப்பதாகவும் இதால 2 சிறப்பு மீட்பு குழுக்கள் பயன்படுத்தப்பட்டு இந்த மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அது மட்டும் இல்லாம இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கு மண் சரிவுகளின் காரணமாக மொத்தமாக இப்ப வரைக்கும் 56 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதை விட 21 பேரை காணையில் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த எண்ணிக்கைகள்ல மாற்றம் ஏற்படலாம், உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதால உங்களுடைய பிரதேசங்கள்ல ஏதாவது அனர்த்த நிலைமைகள் ஏற்பட்டாலோ, யாராவது சிக்கி இருந்தாலோ, இல்ல உங்களை அந்த பிரதேசங்கள்ல இருந்து மீட்க வேண்டிய தேவை இருந்தாலோ உடனடியாக 117 என்ற அவசர இலக்கத்துக்கோ இல்லாட்டிக்கு 011267002 என்ற உதவி தொலைபேசி இலக்கத்துக்கோ உடனடியான ஒரு அழைப்பை மேற்கொள்ளுமாறு இலங்கையினுடைய பேரிடர் மத்திய நிலையம் அறிவிச்சிருக்குது.
உண்மையிலேயே அடுத்து வரப்போகிற 3 நாட்கள்ன்றது மிக மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாட்கள். தயவு செய்து உங்களுடைய வீடுகளுக்கு பக்கத்துல ஏதாவது ஆபத்துக்கள் ஏற்படுத்தக்கூடிய மரங்கள் இருந்தாலோ அல்லது இந்த மின்சார தடங்கல்கள் ஏற்பட்டிருந்தாலோ உடனடியாகவே அவற்றை தடை செய்யுமாறும், அதே நேரம் இந்த மின்சார முறைப்பாடுகள்ல இணைய வழியில மேற்கொள்ளுமாறும் சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரம் இன்றைக்கு நள்ளிரவிலிருந்து இந்த புயல் நெருங்கி வாரதால மிக அதிகமான காற்றுகள் வீசக்கூடும். மிக முக்கியமாக முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா போன்ற பிரதேசங்கள்ல இந்த காற்றினுடைய தாக்கம் 70 கிலோமீட்டருக்கும் அதிகமாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதால தயவு செய்து அனைத்து விதமான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்குது. அதே போல இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் பல முக்கியமான பிரதேச மட்ட தலைவர்களுக்கும் இடையில ஜூம் தொழில்நுட்பம் மூலம் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்குது. இதுல இந்த பேரிடர் பணிகளுக்காக மொத்தமாக 1.2 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகவும், ஆனா அவசர கால நிதி தேவைகளுக்காக இந்த பிரதேச செயலகங்களுடைய நிதியை பயன்படுத்துமாறும் ஒரு கண்டிப்பான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் இப்ப களனி கங்கையிலிருந்து பல முக்கியமான ஆறுகள் எல்லாமே பெருக்கெடுத்திருக்கிறதாகவும், அது மட்டுமல்லாம கிளிநொச்சி இரணமடு குளத்தினுடைய நீர்நிலை உயர்வடைந்து வரதால அதற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த தாழ்நில பிரதேச மக்கள் மிகுந்த அவதானத்தோடு இருக்குமாறும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிக மிக அவசியமான தகவல். இந்த தொலைபேசி இலக்கங்களையும், அதாவது ஏதாவது இடர்கள் ஏற்பட்டால் நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கங்களையும் அதற்கான வழிமுறைகளையும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி அனைவருக்குமே அனுப்பி வைங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்.